இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். வராகமூர்த்தியாக விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்து அந்த பூமியை அந்த ராட்சசனிடமிருந்து மேலே கொண்டு வந்தார்கள் என்பது நாம் போன தொடரிலே பார்த்தோம். அதற்கு பின்னாலே இந்த பூமியானது இந்த பிரஜைகளெல்லாம் உற்பத்தியாகி வாழும் இடமாக உண்டானது. இன்றைக்கு நாம் சந்திரனிலிருந்து பார்க்கின்ற பொழுது அதிலே தண்ணீர் இருக்கிறதா, மனிதர்கள் வாழக்கூடிய அளவுக்கு பிராணவாயு இருக்கிறதா என்றெல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த பூமி மேலே வந்தவுடனே இந்த பூமியிலே தண்ணீர், விவசாயம் செய்யக்கூடிய ஏற்ற இடம், மனிதர்கள் வாழக்கூடிய இடம் எல்லாம் இருப்பதாக இருந்ததற்கு பின்னாலே தான் பிரம்மதேவர் அந்த படைப்பினை அவருக்கு ஒரு திருப்தி அடையக்கூடிய அளவிற்கு வந்தது. சிருஷ்டி தொழில் அப்பொழுதுதான் தொடங்கியது. அவர் அதற்காக தன்னுடைய அங்கங்களிலிருந்து பதிமூணு மகரிஷிகளை தோற்றுவித்தார். அவரது நிழலிலே வந்தவர் தான் கர்த்தமர். இந்த மாதிரியான ஒரு பழைய கதைகளில் இருந்து படிக்கின்ற பொழுது இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றக்கூடிய அளவுக்கு இல்லாத பல சம்பவங்களும் இருக்கிறது. அவருக்கு பதிமூன்று பேர் தோன்றினார் என்றும், அந்த பதிமூணு பேருடைய நிழலிலிருந்து கர்த்தமர் என்ற முனிவர் தோன்றினார் என்றும் இன்றைக்கு நாம் அது அப்படி இருக்குமா என்று சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அன்றைக்கு நடந்தது என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது. அந்த கர்த்தமர் அவர்கள் பத்தாயிரம் வருடங்கள் தவம் செய்தார். முன்னாலே நாம் அந்த கணக்கிலே பார்த்தோம். அந்த மாதிரி பத்தாயிரம் வருடங்கள் அவர் பகவானிடம் அவர் தவம் செய்த பின்னர் தான் பகவான் காட்சி கொடுத்தார். அதை அந்த பிரஜைகளையெல்லாம் சிருஷ்டிக்கு தோற்றுவிக்கத்தக்க மனைவியை வரமாக கேட்டார் கர்த்தமர். கர்த்தமர் அந்த மாதிரி கேட்டதுக்கு பின்னாலே தான் அந்த இன்றைக்கு மனு என்று சொல்கிறோம், அன்றைக்கு அதை என்ன என்று எழுதுகிறார்கள் என்று சொல்றால் ஸ்வா ஸ்வயம்புன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஸ்வயம்பு மனு, ஸ்வாயம்பு மனு என்பவர் அவருடைய சதரூபையும் வந்து உங்களை தேடி வந்து பார்ப்பார் என்று கர்த்தமரிடம் சொல்கிறார். அந்த அவர் இருவருக்கும் அந்த மனுவிற்கும் சதரூபைக்கும் தேவகுதி என்ற ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகளை உங்களுக்கு திருமணம் நடைபெறும் என்று அந்த பெருமான் அவரிடத்திலே சொல்கிறார்கள்.
அதே மாதிரி குறிப்பிட்ட மாதிரியே அந்த சுயம்பானவர் மனைவி மகளுடன் வந்து சேர்கிறார். கர்த்தமர் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்கிறார். வந்தவுடன் இதிலே மாறி என்ன பண்ணிருக்குன்னா, இந்த பெண்ணை பெற்றவரான சாயம்பு அந்த பெண்ணை மணக்கூடிய கர்த்தமரை வணங்குகிறார். என்றால் பத்தாயிரம் ஆண்டு தவம் செய்தவர் அவர். அதனால் அவரை மணாளனாக தருவதாக சொல்கிறார். அதே பிரகாரம் நான் இவளை மணந்து கொள்கிறேன் என்கிறார் கர்த்தமர். ஆனால் எங்களுக்கு அந்த இல்லற இல்லற வாழ்க்கை தோன்றி அவர் குடும்பஸ்தனாக இருந்து பின் துறவரமேற்று பகவான் எனக்கு தர்மத்தை செய்து முத்தி காண்பேன், அதற்கு சம்மதமா என்று அந்த மணப்பெண்ணிடம் கேட்கிறார் கர்த்தமர். ஆனால் இது பகவானால் நியமனம் செய்யப்பட்டவற்றை அறிந்த யாரும் இது ஆட்சேபனை சொல்வார்கள். அந்த அந்த பெண்ணை பெற்ற மனுவிற்கும் அவருடைய மனைவிக்கும் இது சம்மதமாக இருந்தது. என்றால் பெண்ணை கொடுப்பவர்கள் அல்லவா? அவர் மகளையும் சம்மதம் கேட்டால் அவர்களும் சம்மதம் தெரிவித்தார்கள். கர்த்தமருக்கு திருமணமாகியது. அதற்கு பின்னால் அந்த மாமனார் அவர் அந்த மனு மனு என்பவர் மன்னன், அவர் ராஜாவாக இருந்தனால் தன்னுடைய பெண்ணிற்கு ஏகப்பட்ட சீர்சினத்தைகளை அவர் கொடுத்தார்கள். ஆடை ஆபரணங்களையும் கொடுத்தார்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு மருமகன் கிடைத்தானே என்ற ஒரு திருப்தியும் அவர்களுக்கு இருந்தது. அதற்கு பின்னாலே சிருஷ்டி தொடங்கிய நாளிலிருந்து எது மாறினாலும் அந்த இருவரும் கணவன் மனைவி இருக்கிற அன்பு நிலை மட்டும் மாறவே இல்லை என்பது இங்கு ஒரு சிறப்பான இதாகும். அவளும் மகரிஷியின் மனைவியாக பதவியேற்றாலும் கூட அந்த நாட்டு மன்னனுடைய மகளாக இருந்த காலத்திலே கிடைத்த சுகமெல்லாம் இதிலே காட்டிலே கிடைக்குமா? இருந்தாலும் அதை அவர் தவறாக எண்ணாமல், குறைபாடாக எண்ணாமல் அவர் நல்ல பணிவிடைகளை புரிந்து நல்ல அறம் நடத்தி வந்தார். அவர் இருவருக்கும் எந்த விதமான சலிப்புகளும் எதிர்ந்த காலச்சக்கரம் சுழன்றது. கர்த்தமரனுடைய தவம் ஒரு எல்லையை தொட்டது. அவருக்கு இருந்தாலும் அவர் சிந்தித்து பார்க்கும்பொழுது தன் மனைவிக்கு தான் முழுமையான ஒரு நல்ல குடும்ப அனுபவத்தை கொடுத்தோமா என்று பார்த்தால் இல்லை. எனவே அவள் அதை பிரதிபலித்தவில்லை என்றாலும் இவருக்கு மனதிலே ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. எனவே அவளை அழைத்து கொண்டு ஏறத்தாழ ஒரு வருட காலம் கணவன் மனைவியாக அந்த அவர் ஒரு முனிவர், பத்தாயிரம் ஆண்டு காலம் அவர் இருந்தவர் என்பதையெல்லாம் மாறி அந்த தேவகு தேவகுதியோடு அவர் ஒரு வருடம் நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்.
அந்த மனைவியானவள், கர்த்தமரின் மனைவியானவள், மற்ற பெண்களெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்களே என்ற ஒரு குறையில்லாமல் எல்லா விரத அனுஷ்டானங்களையும் கடைபிடித்து இளைத்து போயிருந்த தேவதையை பார்த்து அவர், தேவி, நீ எனக்காக எவ்வளவோ தவம், சமாதி, வித்தி, ஆத்மீகம் முதலியவற்றாலும் பகவானுடைய எனக்கு கிடைத்துள்ள சக்திகள் அனைத்தையும் எனக்கு பணிவிடை புரிந்து உதவி கிடைத்தது. எனவே உனக்கு பிறகு யோக சக்தியால் ஒரு திவ்ய விமானத்தை சிருஷ்டித்தார் கர்த்தமர். அதில் இருவரும் ஏறி நூறு வருடங்கள் இன்பமாக பொழுது வைத்தார்கள். அதன் காரணமாக இருவருக்கும் ஒன்பது பெண் குழந்தைகள் பெற்றார். இது இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது மிக அதிசயமாக தோன்றும். நம்முடைய ஈவன் நம்முடைய தாத்தா காலத்திலேயே, அந்த காலத்திலேயே எல்லா குடும்பத்திலும் ஒரு குறைந்தது ஐந்து குழந்தைகளிலிருந்து பதிமூணு குழந்தைகள் இருந்த குடும்பமெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக நாம் இன்றைக்கு ஒரு ஞானத்தந்தையாக விளங்கி கொண்டிருக்கின்ற அந்த ராமகிருஷ்ணனிடம் சிஷியனாக வரப்பட்ட விவேகானந்தர் குடும்பத்திலிருந்து பெரிய பெரிய அவருடைய குடும்பத்திலே பார்த்தால் குறைந்தால் எட்டு குழந்தைகளிலிருந்து பதிமூணு குழந்தைகள், பதினாலு குழந்தைகள்லாம் இருந்தது. அவர்களெல்லாம் திருமணமாகின்ற பொழுதுதான் அதைத்தான் அவர்கள் சொல்வார்கள். பெரியவர்கள் அந்த காலத்திலே சொல்வார்கள், இந்த குடும்பத்திற்கு அந்த ஒரு அவர்கள் யாரையும் வெளியிலிருந்து அழைக்க வேண்டியதில்லை, ஜனக்கட்டு என்று சொல்வார்கள். அந்த மாதிரி அந்த அந்த குழந்தைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்த அந்த குடும்பத்தார்கள் வந்தார்களே, அதுவே ஒரு பெரிய கூட்டமாக ஆகிவிடும். அப்படித்தான் அந்த காலத்தில். எனவே இந்த ஒன்பது பெண் குழந்தைகள் என்பது நம்ம இரண்டு சந்ததிகளுக்கு முன்னாலே சாதாரணமாக இருந்த பொழுது அப்பொழுதும் அது சாதாரணமாக இருந்தது. தன்னுடைய கஷ்டங்களெல்லாம் மறைத்து கொண்டு அந்த கர்த்தமருடைய மனைவி தேவகதி அவர் இதை பற்றி எதுவும் கவலைப்படவில்லை. தேவகதியினுடைய தேவகதி எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினார் என்பது முன்னாலே சொன்னோம். அவள் ஒரு ஞானப்பெண். அந்த ஞானப்பெண் இந்த முனிவரை கல்யாணம் செய்து கொண்டு வாழ்ந்ததோ மற்றதோ ஒரு குறையாக என்ன இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவரே தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு அந்த பெண்ணை, திருமணமான பெண்ணுக்கு எந்த சந்தோஷம் தரவில்லை என்று அவளை அழைத்து கொண்டு, இந்த காலத்தில் நாம் சொல்கிறோம் அந்த மாதிரி ஒரு நூறு வருட காலங்கள் அவர்கள் அந்த இடத்துல பல இடத்துக்கு பல இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்கள் அந்த காலத்திலே வந்தார்கள். இன்றைக்கு திருமணமான உடனே என்ன சொல்கிறார்கள், எப்பொழுது நீங்கள் வெளியே டூரிஸ்ட் செல்ல இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல் நூறு ஆண்டுகள் அவர் பல இடத்துக்கான இடங்களுக்கு அவர்கள் நன்றாக சென்றுவிட்டு சந்தோஷமாக ஒரு எக்ஸ்கர்ஷன், டூரிஸ்ட் என்ன வேணாலும் சொல்லிக்கொள்ளலாம். அப்படி வந்ததன் காரணமாக அவருக்கு ஒன்பது குழந்தைகள் பிறந்தது.
அதாவது அவர்கள் ஒன்பதுக்கும் பிரம்மாவின் கட்டளைப்படி கர்த்தமர் தம் பெண்களை அந்த முனிவர்களுக்கு கொடுத்தார்கள். ஒன்பது முனிவர்களாக பார்த்து கொடுத்தார்கள். அதாவது கலாதேவி என்பவரை மரீசிக்கும், அனுசூயாவை அத்ரிக்கும். இதில் உள்ள சில பேர்கள் நமக்கு நன்றாக தெரியும். அத்ரி, அனுசூயா, அனுசூயா அத்ரி, இது நமக்கு நன்றாக தெரியும். சித்ரா சரத்தா தேவியை ஆங்கிரசுக்கும், கர்விபுக் தேவியை புலஸ்தையருக்கும், கரிதேவியை புலகசருக்கும், கிரியா தேவியை கிரதவுக்கும், கியாதி தேவியை பிருகுவுக்கும், அருந்ததியை வசிஷ்டருக்கும். இது நமக்கு நன்றாக தெரிந்தது. அத்ரி அனுசூயா நன்றாக தெரிந்தது. அடுத்தது வசிஷ்டருக்கு அருந்ததி. அதே மாதிரி அதர்வனருக்கு சித்தி தேவி என ஒன்பது மகளையும் ஒன்பது முனிவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அம்முனிவர்களும் திருமணத்திற்கு பின்னாலே தத்தம் பத்தினியுடன் தங்களுடைய ஆசிரமங்களுக்கு போனார்கள். கர்த்தமருடைய ஆசிரமத்தில் பகவானின் திரு அவதாரம் நடந்தது. பகவானே வந்து அவதரிக்கிறார் என்பதை அறிந்த கர்த்தமர் அவரிடம் தனிமையில் பேசினார். பகவானும் அவருடைய அவதார நோக்கத்தை கூறினார். சாங்கி யோகம் என்று ஒரு யோகம், அதனுடைய யோகத்தினுடைய சூட்சமம் மார்க்கம், அதை வளர்க்கவே இந்த தேகத்தை எடுத்திருக்கிறேன். இனி நீர் விருப்பப்படி வனத்துக்கு போகலாம், நான் விடை கொடுக்கிறேன். உம்முடைய செயல்களை என்னிடம் அர்ப்பணம் செய்து என்னையே பஜித்து இந்த மோட்சத்தை அடைவாயாக என்று பகவான் அவருக்கு உபதேசித்தார்கள். இந்த பகவானுக்கு இந்த பகவான் இவருடைய பதிமூணு பெண்களோடு ஒரு பையனும் அவதாரித்தார் அல்லவா? அந்த ஒருவர் பேர் தான் நாம் முன்னாலே சொன்னோம், அவர்தான் இந்த கபிலர். ஏன்னா பகவான் அவருடைய இல்லத்திலே அவதரித்ததை தேவகுதி நன்றாக இருந்தார். எனவே அவர் வீடே பரமபதம் போலாயிற்று எண்ணி மிகவும் மனதிலே மகிழ்ச்சியோடு இருந்தார். எப்படி தேவகுதி பகவானை பாவித்தாள் என்றால், ஸ்ரீராமனை மகனாக பெற்ற கௌசல்யா தேவி, அதேபோல் தேவகியும் யசோதையும் எப்படி கண்ணனை பெற்றெடுத்து வளர்த்தார்களோ அதே போல் தேவகுதி மிகவும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இந்த கபிலரை அவதாரம் எடுத்த அந்த ஸ்ரீஹரியை அறிந்தவளாக மிகவும் நல்ல முறையிலே இருந்தார்கள். பகவானுக்கு மாதாவாக இருப்பது மிகவும் பாக்கியம் அல்லவா? அதே போல் பகவான் அவர் தன்னுடைய தாயாருக்கு என்னென்ன அறியாமை போக்கிக் கொள்ள சொல்ல வேண்டும் என்பதை நாளை தினம் பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.